இந்தியாவின் முதல் சிலிகான் கார்பைடு சிப் ஆலையின் அடிக்கல் நாட்டு விழா. சிஐசி செம் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் சனிக்கிழமை இந்தியாவின் முதல் முழுமையான சிலிக்கன் கார்பைடு செமிகண்டக்டர் உற்பத்தி ஆலையின் அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தியது. இதன் மூலம் நாட்டின் செமிகண்டக்டர் துறையில் தன்னிறைவு பெறும் முயற்சியில் முக்கியமான மைல்கல் பதிக்கப்பட்டுள்ளது. ரூபாய் இரண்டாயிரத்து அறுபத்தி ஏழு கோடி மதிப்புள்ள இந்த ஆலை ஒடிசாவின் இன்ஃபோ வேலி இரண்டு, புவனேஸ்வர் பகுதியில் அமைக்கப்படுகிறது. இது அந்த மாநிலத்தில் உருவாகி வரும் செமிகண்டக்டர் பருவ வள குழுமத்தின் மிகப்பெரிய முதலீடு ஆகும். முதல்வர் மோகன் சரண் நேரில் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தினார். மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நிகழ்ச்சியில் இணைய வழியாக பங்கேற்றார். இந்த ஆலை பொது பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்ட ஆர்கேன் கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் துணை நிறுவனமான எஸ்ஐசி செம் மூலம் இயக்கப்படுகிறது. இது ஆண்டுக்கு அறுபதாயிரம் சிலிக்கான் கார்பைடு வேஃபர்கள் உற்பத்தி செய்து தொண்ணூற்றி ஆறு மில்லியன் யூனிட்களை வெளியே அனுப்புகிறது. இந்த உற்பத்தி மின்சார வாகனங்கள், புதுமை ஆற்றல் முறைமை மற்றும் பாதுகாப்புத்துறை போன்ற முக்கிய துறைகளுக்கு தேவையானதாக இருக்கும். இந்த ஆலை மூலம் ஐயாயிரம் நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் செயல்பாட்டிற்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இன்று ஒடிசாவுக்கு பெருமையான நாள். மேம்பட்ட மின்னணு மற்றும் செமிகண்டக்டர் உற்பத்தி துறையில் மையமாக மாறும் நோக்கில் நாம் எடுத்திருக்கும் ஒரு முக்கியமான முன்னேற்றம் இது என்று முதல்வர் மாஜி தெரிவித்தார். இந்த திட்டம் இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதத்தில் அனுமதி பெற்றது. இது நாட்டிலுள்ள பத்து அனுமதிக்கப்பட்ட உற்பத்தி திட்டங்களில் ஒன்றாகும். மொத்த முதலீடு ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு சைபர் லட்சம் கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. சிலிக்கான் கார்பைடு செமிகண்டக்டர்கள் மின்சார வாகனங்கள், மின்சார மாற்றி அமைக்கும் இயந்திரங்கள் மற்றும் புதுமை ஆற்றல் முறைமைகளில் உயர் மின்னழுத்த பயன்பாடுகளுக்கு தேவையானவை என்பதால் உலக சந்தையில் வேகமாக வளர்ந்து வரும் பிரிவாகும். எஸ்ஐசி செம் நிறுவனம் இங்கிலாந்து அடிப்படையிலான கிளாசிக் வேஃபர் ஃபேப் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து இந்த ஒருங்கிணைந்த ஆலைக்காக பணிபுரிகிறது. இது மிசைல்கள், பாதுகாப்பு உபகரணங்கள், ரயில்வே வேகமான சார்ஜர்கள் மற்றும் சோலார் இன்வெர்ட்டர்கள் உற்பத்திக்கான கூறுகளை தயாரிக்கும். மேலும் ஐஐடி புவனேஸ்வர் வளாகத்தில் ரூபாய் அறுபத்தி நாலு கோடி மதிப்பிலான ஆராய்ச்சி மற்றும் புதுமை மையம் ஒன்றையும் நிறுவியுள்ளது. இதன் நோக்கம் உள்ளூர் சிலிக்கான் கார்பைடு தொழில்நுட்ப ஆராய்ச்சியை முன்னேற்றுவது ஆகும். இத்தகைய ஆலை ஒன்றை உருவாக்குவது நீண்டகால பார்வை, ஆழமான கூட்டாண்மை மற்றும் வலுவான கொள்கை ஆதரவை தேவைப்படுத்துகிறது. இன்று ஒடிசாவில் நாம் காண்பது அந்த முயற்சியும் நம்பிக்கையும் ஒன்றாக பலிக்கும் தருணம் என்று ஆர்கியன் கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் மூலதன திட்ட தலைவர் ராஜீவ் குமார் தெரிவித்தார். அதே நேரத்தில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஐஐடி புவனேஸ்வரில் ரூபாய் ஐந்து கோடி மதிப்பில் நமோ செமிகண்டக்டர் ஆய்வகம் ஒன்றை உருவாக்கும் திட்டத்தையும் அறிவித்தார். இது மாணவர்கள் செமிகண்டக்டர் தொழில்நுட்பத்தில் ஆராய்ச்சி மேற்கொள்வதற்கான ஆதரவு மையமாக செயல்படும் என்று அறிவித்தார்.